எட்டாம் வகுப்பு பாட புத்தகத்திலும் கலைஞர் கருணாநிதி பற்றிய பாடம் பெண் உரிமை சார்ந்த திட்டங்கள் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடப்பகுதியில் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது கொண்டு வரப்பட்ட பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை சட்டம் குறித்து இடம்பெற்றுள்ளது. கை ரிக்ஷா ஒழிப்பு திட்டம், மதிய உணவு திட்டம், சுயமரியாதை திருமணச் சட்டம், விலையில்லா மிதிவண்டி திட்டம் உள்ளிட்டவையும் இடம்பெற்றுள்ளன. தற்போது எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு ஆகிய மூன்று வகுப்புகளில் கலைஞர் கருணாநிதி அவர்களோட வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனைகள் சம்பந்தப்பட்ட பாடங்கள் அமைந்துள்ளன. ஏற்கனவே ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பள்ளி பாடப்புத்தகங்களில் கலைஞர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றது குறித்து பொதுமக்களிடையே எதிர்மறையான கருத்துக்களும் விமர்சனங்களும் எழுந்துள்ளது. இந்நிலையில் எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்திலும் கலைஞரின் வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.